சுத்தி அம்மா சுடல மாமா அம்மா சுடல மாமா நம்ம பிள்ளை.
தாயே
தாயே தாயே தாயே அந்த தக்கான
சுந்தரியா சுந்தரியா.
ஆடி வராளி ஆவேச சிவனுக்கு ஆடி வராளி.
ஆடி வராளே, ஆடி வராளே,
அங்கெல்லாம் லிங்கருக்கு ஆடி வராளி.
ஆடி வராளே,
அங்கெல்லாம் லிங்கருக்கு ஆடி வராளி. ஆடி வராளே காளி ஆடி வராளி ஆடி ஆடி வராளி. ஆடி வராளே காளி ஆடி வராளி ஆடி ஆடி வராளி.
ஆடி வராளே,
அவ கடுத்த சதத்து ஆடி வராளி. கடுத்த சதத்து ஆடி வராளி. அவ அங்கெல்லாம் சுந்தரிக்கு ஆடி வராளி. ஆடி வராளே காளி ஆடி வராளி ஆடி ஆடி வராளி. அப்படி அம்மாள் அங்காள ரூபியாக மேல் மலையூர் அங்காள ஈஸ்வரியாக அவதாரத்தை கொண்டு அம்மா இருக்கின்றாள்.
ஆமாம், சரிதான். ஆமாங்க.
ஓங்கார ரூபி வரும் அடியார்கள் பிள்ளைகள் எல்லாம் தீர்த்திடும்.
சரிதான். ஆமா.
பிழை புள்ளி சூழி வைப்புகளையும் அகற்றிடும். வீரம்மாள் காளியாக எல்லைப்பிடாரி எட்டெல்லாம் தேவியாக அவதாரம் கொண்டதாய்
ஆமா. ஆஹே. சரிதான்.
தண்ணீர் ஐயமில்லாமலே
தாயே.
கேட்டால் இந்த வைத்தியம் தண்ணீரை என் தாயா பையம் இல்லாமல் பயப்பட மாட்டா.
ஆமாங்க. ஆஹே. ஆமா ஆமா.
எந்த ஒரு இதுக்கும் பயப்பட மாட்டா.
சரிதான்.
இதுக்கும் பேய் பிள்ளை சூழல் வைப்பு வைக்கும் எதுக்கும் பயப்பட மாட்டா.
ஆமா. ஆமாங்க.
அஞ்சாத செஞ்சு படைத்தவன் என் ஆதி சக்தி அம்மா அங்காள ஈஸ்வரி என் வீரம்மாங்காளி. அம்மா என் உடுக்கி தாயே, இந்த மாய மக்களுக்கெல்லாம் எப்போது வேண்டு வரம் தந்திரவு அவதரித்து பாச்சாரபாளையம் கிராமத்திலே வேண்டினால் வேண்டுவரும் தருபவர் அம்மா அம்மா.
ஆமா. சரிதான். ஆஹ.
வேண்டினால் வேண்டுவரும் தருபவர் அம்மா அம்மா.
தருவாயே அம்மா.
தாயே, எனக்கு ஒரு வரம் தருவாயா?
ஐயோ
உன் பிள்ளைகளை ஆதரிப்பாயா?
வேண்டினால் வேண்டுவாரோ தருபவரே அம்மா.
தாயே,
எனக்கு ஒரு வரம் தருவாயா?
தாயே,
பிள்ளைகளை காத்தருள்வாயா?
எங்க அம்மா எங்க இருக்கிறா?
அங்கே.
பாச்சாரபாளையம் கிராமத்திலே பாச்சார பாளையத்தில் அமர்ந்து கொண்டு இருப்பவரே.
ஆமாங்க. பாசார பாளையத்தில் அவர்கள் கொண்டு இருப்பவர்.
தாயே, பாச்சார பாளையத்தில் அமர்ந்து கொண்டு இருப்பவரே.
பாளையத்தில் அமர்ந்து கொண்டு இருப்பவரே.
எனக்கு ஒரு வரம் தருவாயா, உன் பிள்ளைகளை ஆதரிப்பாயா.
ஐயோ, வேண்டுமானோ தருபவரே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா,
போய் போய்
பிள்ளைகளை காத்தருள்வாயா.
தாயே ஆதிபராசக்தி, ஆதிபராசக்தி நீதான், அங்காள தேவி நீதான்.
ஆமாங்க மீரா.
அதனாலே அருள்புரு வருகின்ற மக்களுக்கு நல்ல வருவார்.
வருகின்ற பக்தருக்கு அருள்,
தாயே மருதப்பூர் வருகின்ற மக்களுக்கு நல்ல வருவார்.
வருகின்ற பக்தருக்கு எல்லாம் வருவான்.
பெற்றவர்கள் நீ தருவாயே, உன் பிள்ளை என்னை ஆதரிப்பாயே.
ஆமா, வேண்டுமானோ தருபவரே அம்மா, வேண்டுமானோ தருபவரே அம்மா, எனக்கு வரம் தருவாயா, பிள்ளைகளை காத்தருள்வாயா.
வேண்டி வரோம் தருபவரே அம்மா அம்மா, எனக்கு ஒரு வரம் தருவாயா,
ஆமா,
ஏழை என்னை காத்தருவாயா.
வேண்டுமானோ தருபவரே அம்மா அம்மா, வரம் தருவாயா, காத்தருள்வாயா.
அப்புறம் அம்பாகப்பட்டவன் கலியுகம் தண்ணீரே ஓங்கார பூமியா காளி சொல்றவன் சம்சாரியாக அவதார கொள்கிறார் என்றால் ஓங்கார நாயகி ஏன் கேட்டால் அம்மா எங்கும் சக்தி மயம்.
ஆமா, ஆக சரியா? ஆக ஆமாங்க. ஆமா ஆமா
அதனால் தஞ்சாவூர் டாக்டர் வந்தாங்க அம்மா காலையில செஞ்சு போகிறது இல்லை.
ஆமா.
அப்படி அம்பாகப்பட்டவன் கலியுகம் தண்ணீரே ஏழைக்கெல்லாம் அரவணைக்கின்ற வீரமா காளியாகவும் அங்காள ஈஸ்வரியாகவும் தாழ்ந்தவன் நிலை கொண்ட ஆதிபராசக்தியாக அமரபோதியா தாயே அம்மா
சரியா? ஆக ஆமா சரியா? தாயே.
கருணையாய் அம்மா வந்தாலே அம்மா பேஞ்சிடாத
ஆமாங்க. ஆக
கருணையாய் வடிவெடுத்த ஆங்கார பொல்லாத அரைக்கிறதை கருவறுத்த என் தாயே அம்மா அம்மா.
அம்மா.
எங்க அம்மா நினைச்சாலே இருக்குது.
ஆமா, சிலுக்குது.
நினைச்சாலே சிலு சிலுக்குது,
சிலு சிலுக்குது,
நெஞ்சுக்குள்ளே பட படங்குது,
நெஞ்சுக்குள்ளே பட படங்குது,
பாடு மனம் துடிக்குது. அந்த ஆளியே அருளை பாட வரம் தருவா அங்காளி அங்காளி.
சிலு சிலுக்குது நெஞ்சிக்குள்ளே.
போடு, போடு.
உன் புகழை பாட மனம் துடிக்குது அங்காளே.
உன் அருளை பாட வரம் தருவா அங்காளி.
அங்காளி.
உன்னை நினைச்சாலே
சிலு சிலுக்குதே.
உன்னை நினைச்சாலே
சிலு சிலுக்குதே.
உன்னை நினைச்சாலே சிறு சிறுக்கு நெஞ்சுக்குள்ளே பர பறக்குது.
நினைச்சாலே சிலு சிலுக்குது நெஞ்சிக்குள்ளே பட படக்குது.
உன் புகழை பாட மனம் துடிக்குது அங்காளியே. உன் அருளை பாட வரம் தருவா அங்காளி அங்காளியே.
நினைச்சாலே சிலு சிலுக்குது நெஞ்சிக்குள்ளே பட படக்குது.
போடு, போடு.
புகழை பாட மனம் துடிக்குது அங்காளே.
தாயே!
அருளை பாட வரம் தருவாயா அங்காளி அங்காளி.
தம்பி, இதை வீட்டுக்கு போனா என்ன பண்ணுவ?
ஓ, ஆமா. என்ன நானா?
இந்த சுத்தில வச்சு பொண்டாட்டி கையில சுத்தில வச்சு அப்படியே ஆரம்பரம் குளிப்பேன்.
ஆமா. ஐ ஐ எப்பா, கொஞ்சம் இரு.
ஓ ஆ ஆ
இப்ப சொன்ன பேரு அது வாழ்க்கை நடந்ததே கிடையாது.
ஏ, ஏ,
நானா சுத்த வச்சு குடிச்சு வேலைக்கு வந்தாதான் காசு மட்டும் கரெக்டா கணக்கு பண்ணி வாங்கிக்குவாங்க.
ஏ, அம்மா ஆ டோக்கன் எடுத்துப்பாங்க.
ஆமா ஆமா.
ஆனா அம்மா அப்படி கிடையாது.
ஏய், என்ன?
அவ என்ன பண்ணுவா? பன்னீரிலே நீராடி கோலம் மல்லி பூச்சூடி.
பன்னீரில நீராடி பவளமல்லி பூச்சூடி.
ஐயா, இவ பன்னீரிலே நீராடி கோலம் மல்லி பூச்சூடி.
பன்னீரில நீராடி பவளமல்லி பூச்சூடி.
ஐயா, இவ அலங்கரித்த வாசலிலே அம்மாவே
ஐயோ,
அங்காளி ஆடி வரா அம்மாடி அம்மாடி.
உன்னை நினைச்சாலே சிலு சிலுக்குது நெஞ்சுக்குள்ளே பர பரக்கு.
போடு, போடு, போடு.
புகழ் பாட மனம் துடிக்குது அம்மாயோ.
ஐயா!
உன்னை அருளை பாட வரம் தருவாய் அம்மாயி அம்மாயி.
என் வீட்டுக்கு அம்மா பூ வாங்கி கொடுப்பேன்.
ஓ, 20 ரூபாய்க்கு வாங்கி கொடுப்பேன்.
எம்மா பூ வாங்கி கொடுப்பேன். 20 ரூபாய்க்கு அத்தை சிறப்பு அடிப்பாங்க ஒண்ணா.
ஆமா. யாரு கேளா?
ஒரு முழமே இப்ப 20 ரூபா, 70 ரூபா.
அது யாரு கேளு?
ஆ ஆ நம்ம காசு செலவாகும்.
வண்டியில போய் காஞ்சிரும். அந்த காசே செலவாகும். ஆமா ஆமா.
அதனால 20 ரூபாய் கொடுப்பேன்.
அதான் 20 ரூபா.
எங்க அம்மா அப்படி கிடையாது.
ஏய்,
மல்லிகைப்பூ மாலை சூடி அலங்கரித்தி.
மல்லிகைப்பூ மாலை சூடி மங்களமாய் அலங்கரித்து.
ஐயா, இவ மல்லிகைப்பூ மாலை சூடி,
தாயே,
மல்லிகைப்பூ மாலை சூடி மங்கையவள் அலங்கரித்தி.
மல்லிகைப்பூ மாலை சூடி மங்களமாய் அலங்கரித்து.
இவ அலங்கரித்த தேரிலே அம்மாடி, அலங்கரித்த தேரிலே அம்மாடி, என் பத்திரியா மீது வரா அம்மாடி அம்மாடி.
ஐயோ, ஆமா. உன்னை நினைச்சாலே சிலு சிலுக்குது நெஞ்சிக்குள்ளே பல பறக்கு.
போடு, போடு.
அப்படி அம்மா மல்லிகைப்பூ மாலை சூடி அம்மா அழகா தேர் வந்தா தாய்மார் என்ன பண்ணுவாங்க?
ஆமாங்க.
வாசலை பிரிச்சிடுவார், கோலம் போட்டிடுவார். வாசலை பிரிச்சிடுவார், கோலம் போட்டிடுவார். எதற்காக?
அம்மா வராளே.
எங்க அம்மா வருகின்றாளே, இந்த தேர்ல வருகின்றாளே அப்படின்னு தான் நம்மளை கேட்ட வரந்தர போகிறா.
ஆமா. ஆமா. சரியா சரிதான்.
அதனாலே என்ன பண்ணுவாங்க?
என்ன
கோலமிட்ட வாசலிலே பெருமாளி வருவாள் என்று, கோலமிட்ட வாசலிலே அம்மாளி பெருமாளி வருவாள் என்று அம்மாளி அம்மாளி.
சிலி சிலிக்குது நெஞ்சுக்குள்ள பர பறக்குது
அடியே அடியே ஆராயி ஆராயி
ஓ ஓ, இங்க இப்ப ஆட முடியாது.
ஓ அடியே ஆராயி, நம்ம ஊருக்கு காளி வர போறாடி, காளி வர போறா, காளி வர போறா.
இருந்து லைட் இல்ல. ஓ ஆமா, இல்ல காலையில வருமா?
ஓ காளி வர போறா, காளி காளி.
எதை கொண்டு வர்றா? காளி அம்மா காளி வர போறாளா?
அம்மா வராத சொன்னா அவ எப்படி வருமா நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. எப்படி எப்படிங்க?
அடி அம்மா சும்மா வர மாட்டா.
எப்படி?
அவ எப்படி வருவா? அம்மா தங்க தேரிலே பவனி வருவோம் காளி அம்மா. தங்க நல்ல தேரிலே அம்மாடி காளி வருவாடி வரா அம்மாடி அம்மாடி.
சிலி சிலிக்குது நெஞ்சுக்குள்ள பர துடிக்குது அம்மாயே.
நினைச்சாலே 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 சில சிலுக்குது லட்சிப்புல பரமடங்குது.
சிலி சிலிக்குது நெஞ்சுக்குள்ள பர பறக்குது.
அங்காளி
சிலி சிலிக்குது நெஞ்சுக்குள்ள பர பறக்குது. துடிக்குது அம்மாலே. அருளப்பால வர தருவாய் அம்மாரி அம்மாரி.
அப்படி தாயாகப்பட்டவள் கருணை உள்ளத்தோடும்.
சரிதான். ஆமாம்.
ஏன் கேட்டால் உலகமெல்லாம் ஆட்சி செய்கின்ற ஆதிபராசக்தி.
ஐ. ஆமாம். சரிதாங்க.
என்கிற செந்தூரை பொட்டுவிட்டு இந்த செவ்வாடை கட்டி கொண்டால் ஏன் கேட்ட வினைகள் எல்லாம் பறக்குமா?
ஆமா. ஐ.
இப்ப போட்டி நடக்குது.
ஆமாங்க ஆமாங்க. ஆஹ.
ஆம்பளைங்க ஆய்வு கோயில் மாலை போட்டா பொம்பளைங்க பூஞ்சை மாலை போடணும்.
ஆமா. எங்க ஊர்ல 4 குரூப்புங்க. எங்க ஊர்ல 4 குரூப்பு.
நாலு ரூபா ஏன் கேளு, மார்கழி ரெண்டுக்கு போய் வந்துருவாங்க.
ஆமா ஆமா. ஐ. ஆமா ஆமா.
இவங்க மார்கழி ரெண்டு தான் மாலையே போடுவாங்க.
ஆமா ஆமா.
அவங்க கோயிலுக்கு போய் வந்துட்டு அப்படியே உண்ணாவிரதம் இருக்கும்.
ஐ. கறி குழம்பு சாப்பிட முடியாது, சரக்கு அடிக்க முடியாது, ஐ.
ஆமா, அடிக்க முடியும், சரக்கு அடிப்பாங்க, கோயிலை திங்க முடியும்.
திங்க முடியாது.
அப்படி சக்திமாக எல்லாம் மாலை அணிந்தால் நமக்கெல்லாம் எப்படி வருவா?
ஐ. ஆமாம். ஐ. எப்படி?
அல்லையாகப்பட்டவள் அழகான மருவத்தூர் ஆதிபரா சக்தியாக இந்த உலகம் பிறக்கும் முன்னே, எப்படி இந்த உலகம் பிறக்கும் முன்னே ஆதிபரா சக்தியாக அம்பாள் உருவெடுத்தார்.
ஆகே. மருவத்தூர். ஆமாம். ஆமாங்க. உலகம் பிறக்கும் முன்னே, ஐ. ஆமாங்க. யாரும் பாராம பிறந்த சக்தி.
ஆமா, யாரும் பாராமல் பிறந்த சக்தி நீயே,
ஆகே. யாரும் பாராமல் பிறந்த சக்தி நீயே.
ஆடவன் வேண்டும் என்று ஒரு பிண்டத்தை தான் பிடித்தால் உன் சக்தியாகி சக்தியாகி
ஆமாங்க. ஐ. ஐ. பின்னத்தை தான் பிடித்தார் சக்தியாகி தாயே.
அம்மா பிடித்து பிடித்து வைக்கிறா.
ஆமாங்க.
அதை முந்துமே யார் பிடிக்கின்றா?
யாருங்க?
அம்மா அம்மா
இது மாதிரி அம்மா எடுத்துட்டு போறாங்க.
அம்மா அம்மா அம்மா
அம்மா அம்மா இழைச்சிட்டாங்க இப்ப.
அம்மா இறந்துட்டாங்க. உடம்பு வேற நம்ம இருக்கும்போது அம்மா ஒழுங்கா இருந்தாங்க, இறந்துச்சு உடம்பு.
ஆஹா. ஆமா ஆமா.
அம்மா
ஏய்.
அம்மா அம்மா பால் வேற அம்மா.
ஏய். ஏய்.
நான் முன்பு பிறந்ததொரு முன்பு பிறந்ததொரு செல்வ கணபதியோ.
ஆமா.
அம்மா, நீ பிண்டம் இழுத்து வைத்ததினாலே நான் முந்தையால் பிறந்திருக்கின்றேன்.
பிண்டமா? ஆமா ஆமா.
விநாயகப் பெருமான் நம்மளுக்கு ஒரு ஆடவன் வேண்டும் என்றுதானே ஏன் கேட்டால் உல்லாசமா இருக்கிற ஒரு ஆடவன் வேண்டும் என்றுதானே பிண்டத்தை விழித்து வைத்து இது அம்மா என்று சொல்ல ஏற்படுகின்றது.
ஆஹே. ஐ. சரிதான். ஆமாம். சரிதான். ஆமாம்.
இந்த பிள்ளை யார் அப்படின்னு நான் கேட்கின்ற வேளையில் என்று போலாத பிள்ளை யார் என்று பேச சுட்டினார் அம்பா.
ஆஹே. சரிதான். யாருக்கு? விநாயகர் பெருமானுக்கு.
விநாயகப் பெருமானுக்கு இரண்டாம் படியாக பிண்டத்தை பிடித்து வைத்தா.
ஆமாங்க. ஐ. ஆஹே.
தங்கா தங்கா தங்கா, என்ன அம்மா அழகா புள்ள, அம்மா அழகா இருக்கு.
அண்ணாவும் அவங்கள, தங்கையும் அவங்கள, அம்மாவும் அவங்கள, தங்கச்சி அவங்கள.
ஓ, இப்ப அந்த கேட்டு நடிச்சு நானு அடுத்து சொல்லுவோம் பாரு ஒண்ணு.
ஆஹே. ஆமா ஆமா.
தங்கா அப்படி அண்ணா எனக்கு ஆபத்துல உதவும் அண்ணா நீனு.
ஏய். சரியா? ஆமா ஆமா.
நான் ஆபத்துல உனக்கு உதவுமா?
ஏய், 50 பவுனு, ஒரு வண்டி, வீடு கட்டல, எல்லாத்தையும் எடுத்து வச்சிடறாங்க.
வண்டி, ஒரு புல்லட்டு வச்சிடுறேன், நீ ஒண்ணும் கவலைப்படாத.
ஆமா ஆமா.
அப்படின்றானே.
ஏய்.
மூன்றாவதாக என்ன பண்றா?
ஏய். என்ன?
பெண்ணுக்கு பேச வைக்கின்றா.
சரியா சரியா.
வைக்கின்ற பெண்ணையா பரதா.
ஆஹே. இப்படி கட்டி முடிச்சாயா? இப்படி கட்டி முடிச்சாரு.
இருமா, எனக்கு உடம்பு சரியில்லை. பெண்ணே பரதா, பெண்ணே பரதா, பெண்ணே பரதா அப்படின்னு கோழி எழுப்பியது.
ஏய். ஆஹே. ஏய். ஆமா ஆமா ஆமா.
அடடா, நம்மளும் அந்த சமாட்சமா இருக்கின்றோம்.
ஏய். ஆமாம்.
இவரை பார்த்தா லவோண்டு பையன் இருக்கிறான்.
ஏய். ஒவ்வொரு சித்தம் இருக்கான்.
நம்ம பெண்ணே பாவம் என்று கொண்டிருக்கிறானே.
ஆஹ.
அண்ணா, இதுக்கு என்ன செய்வது?
ஏய். அம்மா, ஒரு 32 ஆயுதம் இருக்குது அல்லவா?
ஆமா,
அந்த ஆயுதத்தை சரிபாதியா பிரித்து தர வேண்டும்.
அது மட்டுமா வேற கொடுக்கணுமா?
நெற்றி கண்ணும் தர வேண்டும்.
நெற்றுக்கு நீ பிடிக்க தர வேண்டும்.
ஆமா ஆமா ஆமா.
அண்ணா, இது என்ன மாயம் அண்ணா?
ஏய். ஆஹே.
நெற்றுக்கு நீ பிடிக்க தரமா?
ஒரு கணவன் வேணுமா வேணாமா?
அதான் கனவு வேணும் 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 வேணும்.
அப்போ நெற்றி கண்ணை கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும்.
என் கனவு இல்லை, என் கனவு இல்லாம ஒரு போது இருக்க மாட்டாங்க.
அப்ப நெற்றி கண்ணை நீ கொடுத்துதான் ஆகணும்.
பிடிச்சுதானமா அப்படின்னு தானே அவன் நெட்டு கெல்லையை தம்பிடுங்கி
ஆமா ஆமா. ஏய். நெற்றி கண்ணை தாண்டி எங்க உத்தமையா தானு வைத்தா.
அதுவே.
ஐயோ, ஐயோ.
ஐயோ.